மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலில் டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி துவங்கி திருநெடுந்தாண்டவம் உற்சவத்துடன் பகல் பத்து உற்சவம் நடைபெற்று வந்தது. இதில் தினமும் ஒரு அலங்காரத்தில் நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்து வந்தார். நேற்றைய பத்தாம் நாள் உற்சவத்தின் போது மோகினி அலங்காரம் எனப்படும் நாச்சியார் திருக்கோலத்தில் கருட மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு நம்பெருமாள் காட்சி அளித்தார். ஸ்ரீரங்கத்தில் இருபத்திரண்டு நாட்கள் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதியான இன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். சரியான காலை நான்கு மணிக்கு ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை அணிந்து ராஜா போன்ற தோற்றத்தில் உற்சவர் நம்பெருமாள் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசலை கடந்து வந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ஸ்ரீரங்கா கோவிந்தா என பக்தி பெருக்கில் முழக்கமிட்டபடி நம்பெருமாளை தரிசித்தனர். நம்பெருமாளை தொடர்ந்து பக்தர்களும் சொர்க்கவாசல் கடந்து சென்று நம்பெருமாளையும் மூலவர் ரங்கநாதரையும் தரிசித்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் உபகோவிலான மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான திருமொழி திருவாய்மொழி பகல்பத்து திருவிழா நடைபெற்று வருகிறது. பகல் பத்து உற்சவ விழாவை முன்னிட்டு அருள்மிகு வெங்கடாசலபதி பிரசன்ன சர்வ அலங்காரத்துடன் எழுந்தருளி கோவில் உள்பிரகாரத்தை தினமும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் பெருமாள் முன்பு நாயன்மார்கள் இயற்றிய பாசுரங்கள் பாடப்படும் வைபவமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. இதையொட்டி அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி பெருமாள் மங்களவாத்தியங்கள் மற்றும் தீவட்டி பரிவாரங்களுடன் பரம்பத வாசலில் எழுந்தருளினார். அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட பெருமாளை தரிசனம் செய்தனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.